यज्ञामः यत्रज्ञायः क्षमवर्तिदाय वित्रयमः चमादरायमः क्षामक्षेत्रायमः चरायमः क्षुप्रज्ञायमः चन्द्रिदायमः जमायूजराजमः चमाश्रिगायमः क्षणो भेदकवर्धनाजरमः क्षितिधर्णाथन्यात्तमङ्गजो भास्कराधरमः क्षदाहितायमः नमः चविदार खरगुंदावाज नमः क्षवानंदक समानाज नमः सुब्रह्मण्यज नमः नानाविधय बलिबले वद्रे पुष्पांजलिं समत्परामि भल्ली देवी विकासनादि नमः भल्ली देवी विकामुदिनी नमः अमाय नमः जष्टाय नमः रुद्रन्य नमः विक्रवे नमः वाराज्ञे नमः कालये नमः गरुक्रन्य नमः बलराम क्रन्य नमः वलाये नमः बलप्रद नमः अथुपतु नमः புனர்மன் ஏனா வாபா ஏர்மா ஜெட்டா ஏர்மா ரோத்ரன் இனமா விஷ்ணவ் ஏர்மா வாராக் இனமாக கால் இனமாக கலவிகளன் எனமா பலவி கோடி போனது அலவேதோ இப்படி மோக போகும் இப்படி ஆகி ஆகி இப்படி தாவது இனிமே யோசி தீடி மாய மாயை சிக்கீரில் ஆயுமாயும் அடியேனை சித்திரில் ஆடலோடு முத்தமிழ் பாடர் ஏது சித்திர ஞான பாதம் அருள்வாயே நித்தமும் ஓதுபார்கள் சித்த வீடதாக திப்தமதா சூரபானி அருள் பானா வைத்தலை நீடும் ஆயிரம் தலை மீது பேரு பத்திர பாத நீல மயுள் பீரா பச்சீல பூகபானை தாவு மூவர் தேவர் பெருமாலே ஆறு தடந்தோல் வாழ்க அறுமுகம் வாழ்கே வெப்பை பூருசெய்திவேல் வாழ்க்கூடம் வாழ்க செல் ஏறி ஜமஞ்சை வாழ்க யானை தன்னு வாழ்க பாரில்ல வல்லி வாழ்க பால்ஹ சீரடியா எல்லா